ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் தோட்டத்து வந்து ஆஞ்ச இந்த நை கொச்சிக்கான்னு சொல்கிறது. எங்கள் தோட்டம், எங்கள் தங்கச்சியோட தோட்டத்தில் ஆஞ்ச நை கொச்சிக்காய் எனக்கு video எடுத்து அனுப்பியிருக்கு. சரியாக பாருங்கள், இவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. இது வந்து கருவாட்டு அவியல், கருவாட்டு கறி தான் அந்த தோட்டம் பாருங்கள். இது வந்து இந்த தோட்டத்தில் அவ்வளோ நை கொச்சிக்காய் பிச்சிருக்கு. நல்ல காரமான நை கொச்சிக்கான்னு சொல்கிறாங்க. காரா கொச்சிக்காய், பேய் கொச்சிக்கான்னு தமிழில் சொல்கிறாங்க. அந்த கொச்சிக்காய் தான் இது. அருமையாக கருவாடு, நெத்தோலி, அதுக்கு மற்ற வந்து மஞ்சக்காய், மரவள்ளி கிழங்கு வந்து உச்ச காரமாக உப்பு போட்டு வெங்காயம் போட்டு தட்டி சாப்பிட அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும் மக்களே. இன்றைக்கு வந்து அவள் ஆயிரால் ஆஞ்சி எனக்கு video எடுத்து அனுப்பியிருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆயும் போது நமக்கு ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரியாக எனக்கு அவத்தான் எடுத்து அனுப்பியிருக்கு இந்த இந்த வீடியோவை. எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஆஞ்சி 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 அவள் வந்து எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது மக்களே. ஓகே, என்னோடய video பிடிச்ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.